Hi friends, welcome to Ranjith Samayal. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோனா அம்மாச்சி தாத்தாக்கு தான் வந்திருக்கோம். எப்பவும் போல விச அம்மா எப்பவும் போல விசாகனுக்கு வந்து இன்னைக்கு மூணு பிஸ்கட்.
இங்கே ரெண்டு வந்துருச்சு, ஒன்று ப்ளூ கலர் ஏற்கனவே கொடுத்தாச்சு. என்னென்ன சாப்பாடு?
அப்புறம் இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் தான்.
சிப்ஸு. இல்லை வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. ரோல், ஸ்வீட்டு.
பெரியப்பாவும் இல்லை.
ஆஹா, அவரும் கோயிலுக்கு போயிட்டார். ஆமாம் ஆமாம் தாத்தா. பஜ்ஜி, பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு, சாம்பார், சாதம், அப்பளம். இன்னைக்கு ரவை பாயாசம். வத்த குழம்பு. சாதனா வந்து ரோல் வைக்க போயிட்டா. ரஞ்சித் அம்மா வந்து சாப்பாடு. பெரியப்பா இருந்தால் பெரியப்பா சாப்பாடு வைப்பார். பெரியப்பா வந்துட்டு இன்னைக்கு வந்து முருகன் கோவிலுக்கு போயிட்டாங்க. அதனால இன்னைக்கு சாப்பாடு வைக்கிற ஒரு ஆள் குறையிறாங்க. அம்மாவும் வேலைக்கு போயிட்டாங்க.
சாம்பார் ரசம் அப்படி சொல்றாரு.
அடுத்து வந்து இன்னொரு அம்மாச்சி.
இங்க வாடி தங்க, என்னடா தூங்குறல்ல?
ஐயோ தூங்குறான்.
இங்க பாருடா, இங்க பாரு.
ஐயோ தூங்குறானே.
தூங்க போட்டு கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற. வாழை தூங்க போட்டு வச்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ தூங்குறவனுக்கு பிஸ்கட்டு, பச்சை பிஸ்கட் ஒன்று, ஆரஞ்சு பிஸ்கட்டு, ப்ளூ பிஸ்கட்டு, மூணு பிஸ்கட்டு.
கொண்டுட்டு கொண்டுட்டு வந்து.
நீ போகிறவங்களையும் முடிச்சிருவான் அம்மாச்சி. பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு,
கொஞ்சம் கொஞ்சம்
பஜ்ஜி, அப்பளம் ஒரு ஆள், வத்த குழம்பு. ஒருத்தவங்க சாம்பாரே ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு ரசம். இங்கே ஒருத்தவங்க சாம்பாரும் புளிக்குழம்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கும்.
அம்மா, ரசம் வேணுமா? ஐயா அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. நெக்ஸ்ட்
.
எல்லாம் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் எல்லாம் வந்துருச்சுல்ல? ஆ, கொஞ்சம் கவனிங்க. இங்க நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து கவிதா மோகனுங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்களுக்கு வேற காரணம்லாம் எதுவும் கிடையாது, உங்களுக்கு சாப்பாடு போடுங்கிறதுக்காக தான். ஏன்னா இவங்க அடிக்கடி போட்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க குடும்பம் இன்னும் மென்மேலும் சிறப்பாக இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக இறைவன்ட்ட வேண்டிக்குவோம்.
அருட்பெருஞ்சோதி இரு வரமாட்டார். சாப்பிடல பாவம், பசியோடு இருக்கு. அருள்வழி கொடுக்கின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே இருவழி கொடுக்கின்றோம், அன்போடு இருவழி கொடுக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி.
ஓங்கே உலகளந்த உத்தமன் பாடி நாங்கள் நம் பாவை சிற்றாற்று நீராடினால் தேங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் ஓடு கயலுகல ஓங்கு வலை போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காத உக்கிரண்டு சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரும்பவாய்.
வாழ்க வாழ்க. நல்ல உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, எல்லாம் இருக்கு. சாப்பிட வயிறு இருக்குல்ல, சாப்பிடுங்க திருப்தியா.
எல்லாம் பிஸி ஆயிட்டாங்க.
நீ சாப்பிடு ஒழுங்கா.
அவர் மகள் வந்தால் தான் சாப்பிடுவாங்களாம்.